Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னா, நல்ல ஒரு கருப்பட்டி ரவா கேசரி தான் பார்க்க போறோம். எப்போதும் போல சுகர் சேர்த்து செய்யாம இந்த முறை கருப்பட்டி வச்சு பால் எடுத்து ரவா கேசரி செஞ்சிருக்கேன். ரொம்பவே சாஃப்டா சூப்பராகவே இருக்கும். ஆரோக்கியம் நிறைந்த karupatti rava kesari. வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கடாயில ஒரு கப் அளவு கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த கருப்பட்டி பாகு பதம் வர வைக்க வேண்டாம், நம்ம கல்லு மண்ணு தூசி போகிறதுக்காக ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி தனியா எடுத்து வச்சுக்கலாம். ரவா கேசரி இந்த கருப்பட்டி வச்சு ஒரு தடவை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியம் நிறைந்த karupatti rava kesari. இதோட ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். நல்ல கருப்பட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி வரவும் தனியா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வேற ஒரு கடாயில தேவையான அளவு நெய்யும் எண்ணெயும் ஒரு அரை கப் அளவு எடுத்து வச்சிருக்கேன். அதுல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். நெய் பாதி தேங்காய் எண்ணெய் பாதி நான் கலந்து வச்சிருக்கேன். இதோட பாதாமும் முந்திரி பருப்பும் பொடியா கட் பண்ணி வச்சதை அந்த நெய்யிலே நல்லா ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பொன்னிறமா வறுபடவும் தனியா எடுத்து வச்சுக்கிடுவோம். இதுல ஒரு முக்கால் கப் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். அந்த நெய்யிலே ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலர் மாறாம நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ரவை ஒரு வாசனை வரும். ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுல நான் ஒரு ரெண்டு கப் அளவு நல்லா ஹாட் வாட்டர் சேர்த்துக்கிறேன். நம்ம அந்த சுடுதண்ணி சேர்த்து ரவா கேசரி செய்யும் போது சாஃப்டா நல்லா மிருதுவாவே இருக்கும். ஈவினிங் ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட்டா கூட ரொம்பவே சாஃப்டாவே இருக்கும். இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க.
இது மூணு கப் அளவு தண்ணி சேர்க்கணும். இப்ப நான் ரெண்டு கப் அளவு சேர்த்திருக்கேன். ஒரு கப் அளவு கருப்பட்டி பாகு வச்சிருக்கோம்ல, அதனால ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்தா போதும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ரவை வேகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. எப்போதும் போல சுகர் சேர்த்து ரவா கேசரி செய்யாம கருப்பட்டி வச்சு ஒரு தடவை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா திரும்ப செய்வீங்க. இதுல கருப்பட்டி பாகுவை இப்ப சேர்த்துடலாம். ரவை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்ச கருப்பட்டி பாகுவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி விட்டுரும். திருப்பி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா அடி பிடிக்காதவாறு கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த ரவா கேசரி செய்யறதுக்கு மொத்தமே பத்து நிமிஷம் கூட ஆகாது, குயிக்காவே நம்ம செஞ்சிடலாம். நல்லா கமகமான் வாசனையோட கருப்பட்டி ரவா கேசரி சூப்பராகவே ரெடி ஆயிருக்கு. இதுல இடையில கொஞ்சமா அந்த நெய்யும் எண்ணெயும் கலந்து வச்சதை சேர்த்துக்கலாம். அப்பதான் நமக்கு அடி பிடிக்காம ஒட்டாம வரும். மொத்தத்துல முக்கால் கப் அளவு ரவைக்கு ஒரு கப் அளவு கருப்பட்டி சேர்த்திருக்கேன். அரை கப் அளவு நெய்யும் எண்ணெயும் போதும். மூணு கப் அளவு தண்ணி, இதுதான் ரேஷியோ. இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சாஃப்டா மிருதுவாவே இருக்கும். இப்போ இறக்குற ஸ்டேஜ்ல மீதி இருக்க நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு வறுத்து வச்ச முந்திரி பாதாமையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சூடா பரிமாறினீங்கன்னா அருமையான கருப்பட்டி ரவா கேசரி. இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க friends. Okay friends, thank you.